தானை தன்னும் தனனை தன்னும் தனனை தன்னா
தன்னோ
தானை தந்தனை தம் தனனை தன்னோ
தன்னோ
தந்தனைத்தோம்.
தனனை தன்னோ
தானே தன்னோ தானே தன்னோ தானே தன்னோ
தனனை தன்னோ
தந்தனை தானே தன்னோ தானே தன்னோ தந்தனை தானே தன்னோ. ஏ
நாங்கள் மாயாண்டி கதைகள் பாட
ஆமா கும்மி அப்படி போடு
மால் மருகோனே அருள் புரிவா.
போடமா போடு போட்டு கத்தாலும்
நாங்கள் சுடல தெய்வம் கதைகள் பாட கதைகள் பாட
கதைகள் வாழ
கதைகள் பாட இன்னும் கொஞ்சம் குறைக்கணும்.
எனக்கு சொர்க்கேச வரம் தருவான் சொர்க்கேசா.
வரந்தருவா
சுடல தெய்வம் கதைகள் பாட கதைகள் பாட
அங்கள் கதைகள் வாழ
சொக்கேசா வரம் தருவா வரம் தருவா சொக்கேசா வரம் தருவா. ஏ
அங்கே ஆதிவள்ளி கையில கையில
கையிலே
ஆதிவள்ளி கையில
கையிலே
அங்கே அரணாரோடு பார்வதியும் அங்கே ஆனந்தமாய் கொலுவிருந்தார் சாமி இந்திரலோகத்தில.
பார்வதியும் கொலியிருந்த லோகத்திலே
அங்கே இந்திரனா சந்திரனா அவர சூரியனும் கொலுவிருந்தார்.
சந்தீரன கொலியிருந்த
அங்கே வைகுண்ட லோகத்தில் சாமி பச்சை மாலோலத்துமே அவர பவுசுடனே கொலுவிரு.
நீயோ இருந்தாரே
முற்பத்து முற்கோடி தேவர்கள்
ஏழோ
48,000 கோடி அங்கே அகத்தியரம் உலர்த்திய
மார்களோ ஏற
அழகு கலை கோட்டு முனி அங்கே அமர தேவர் முனிவரோடு அஷ்டதிக்கு பாலர்கள் தேவாதி தேவரெல்லாம் அவர தேவாதி தேவரே தெய்வ கையிலே கொலுவிருந்தார்.
முனியோ ஓடு ஏழும் இல்லாயே எல்லாம் இருந்தாரே.
தேவாதி தேவரெல்லாம் தேவாதி தேவரெல்லாம் தெய்வ கையில கொலுவிருந்தார்.
அப்பேற்பட்ட இறைவன் வாழும் அந்த கைலாச வாசலில்
ஆமையா
ஆண்டவனாகிய சாட்சாதி சிவபெருமானோடு யானை தோல் போர்வையும் புலித்தோல் ஆசனங்களோடு சக்தியோடு ஆண்டவன் கையிலே கொலுவிருந்து வருகின்றார்.
சிவபெருமானோடு ஆமா ஆமா இருந்து வருகின்றார்.
அப்படி கொலுவிருக்கும் இறைவனாகிய சிவபெருமான் ஈரேழு 14 உலகத்தை படைத்து 224 புவனங்களையும் ஆண்டவன் படைத்தார்.
என்னையா படைத்து படைத்தார்.
7 சப்தா சாரங்களாகப்பட்ட கடல்களை படைத்து
ஆமா
கல்லுக்குள் இருக்கும் தேரையும் தாயாரின் கருப்பையுக்குள் வாழும் சிசுவையும் முட்டைக்குள் உருவாகும் குஞ்சியும் ஆண்டவன் படைத்து
ஆமையா சிசுவையும் ஆம் படைத்து
ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு படைத்த நாமலை போன்ற மானிட மனுக்களை படைத்தார்.
ஆஹா நாமளை ஏன் படைத்தார்? எதற்காக படைத்தார்?
மண் உலகிலே ஆண்டவன் மனிதர்களை எல்லாம் எதற்கு படைத்தார்?
எதற்கையா?
நாமல் அனைவர்களுமே இப்பூமியிலே ஒற்றுமையாக வாழ வேணும் என்று படைத்தார்.
இப்போ நம்மகிட்ட யார்கிட்டையாவது ஒத்துமை இருக்கா?
ஆண்டவன் நம்மளை ஒத்துமையா வாழணும்னு படைச்சாரு.
சரி,
நம்மகிட்ட யார்கிட்ட ஒத்துமை இருக்கா?
ஒற்றுமை என்பது இன்னைக்கு எங்கேயுமே இல்லை.
நம்ம ரெண்டு பேர்கிட்டயே ஒற்றுமை இல்லையே.
யார்கிட்டயுமே கிடையாது.
ஏன் இல்லைன்னா, ஒருவர் வாழ்வதை பார்த்து நம்ம ஒருவர் பொறாமைப்படுகிறோம்.
ஆ ஆமா,
ஒருவர் கஷ்டப்பட்டா நமக்கு அது கஷ்டமா தெரியணும்.
தெரியணும்
ஒருவர் சந்தோஷப்பட்டா நமக்கு அதை சந்தோஷமா தெரியணும்.
தெரியணும்,
அவ கஷ்டப்படும் போது நமக்கு சந்தோஷம் வரக்கூடாது.
வரக்கூடாது.
அப்படி வந்தா உலகத்துல ஒற்றுமை ஒரு காலமும் வராது.
ஐயையோ இவன் நல்லா கஷ்டப்படுதானே அப்படின்னு ஆழ்ந்து சொல்லணும்.
ஆ அம்மா சரிதானே?
ஆமாம், இணைவான் தெரியுமா சிலவர், இவன் படணும், இவன் படுத்தின பாட்டுக்கு இது வேணும், இதுக்கு மேலே வேணும்.
ஆ அதானே. சரி.
ஆமா, அது இப்போ அப்படித்தான், இப்போ அப்படித்தானே நினைக்காங்க எல்லாரும்.
ஆமாம், சரி,
அதனால ஒற்றுமையாக வாழ வேணும் என்று ஆண்டவன் உலகத்தை படைத்தார்.
படைத்தார்.
படைத்த உலகத்திலே மரம், செடி, கொடி, பயிர், புல், பூண்டு, இலை, தாவரங்களோடு ஆடு மாடு கன்றுகாடைகள் அதனையும் படைத்து இவ்வுலகத்தை படைத்தால் மட்டும் போதுமா?
என்ன ஆமையா தாவரங்களோடு ஆமா வேற என்ன செய்ய வேண்டும்?
பட்டினி இல்லாமலே படியளக்க வேணும் என்று அவர் எப்படி படியிழந்து வருகின்றார்?
ஆமா, எப்படி ஐயா?
நாளை நல்ல தினை எடுத்து, நாளை நல்ல தினை எடுத்து, நாளை நல்ல தினை எடுத்து,
தினை எடுத்து தினை எடுத்து
அம்மா தினை எடுத்து
தினை எடுத்து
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 அவர் நாடு எங்கும் படி இழந்தார், படி இழந்தார்.
இழந்தார் படி இழந்தார்
அவர் நாடு எங்கும் படி இழந்தார்.
படி இழந்தார் படி இழந்தார்.
நாளி நல்லதனை எடுத்து நாளி நல்ல அழகா நாளி நல்லதனை எடுத்து எடுத்து ஆதை எடுத்து பகவான் நாடு எல்லாம் படி அளந்தார் படி அளந்தார்.
ஆமையா போடையா
பகவான் நாடு எல்லாம் படி அளந்தார்.
அங்கே உரிய நல்ல தினை எடுத்து, உரிய நல்ல உலகமெல்லாம் படி இழந்தார்.
ஏன் நல்ல தீனை எடுத்து உலகோமலம் படி இழந்த மரக்காட்டினை எடுத்து
மரக்காதினை எடுத்து மாநிலமும் படி இழந்தார்.
மாநிலமும் படி இழந்த
ஆளாக்கு தினை எடுத்து,
ஆளாக்கு தினை எடுத்து தினை எடுத்து
ஆளாக்கு தினை எடுத்து, தேனை
தினை எடுத்து
எடுத்து
எடுத்து அவர் அகிலோம் எல்லாம் படி
தினை எடுத்து
இழந்தார் படி இழந்த
இழந்தார். அவர் அகிலோம் எல்லாம் படி இழந்தார், படி இழந்தார், படி இழந்தார்.
படி இழந்தார் படி இழந்தார்.
ஆளாக்குதனை எடுத்து ஆளாக்கு ஐயா ஆளாக்குதனை எடுத்து எடுத்து
ஆமையா
ஆமையா போடையா
எடுத்து பகவான் அகிலோமெல்லாம் படி அளந்தார் படி அளந்தார். உலகோமெல்லாம் படி அளந்தார் அளந்தாயே.
அவரையும் உயிரும் தப்பிடா அங்க இறை இழந்து வாரா.
ஆமே ஆரே
படைத்த மனு தப்பிடா
ஆமையா ஆரே
படி இழந்து வாரா. அப்படி இழந்த பகவான்
கொஞ்சம் குறை கொஞ்சம்.
ரமானு
பகவானோ
அந்த பகவானு
கைலாசம் வாரா வாராரே.
யாரே பகவான் வாராரே.
பகவானோ ஐயா பகவானோ பாரா கைலாச பகவான் வராரே வராரே.
அவரோ கைலாசம் வார போது கண்ணன் தங்கை பார்வதியா எங்க பகவான் எப்ப வருவார் என்று அவ கலைத்த பகவானுக்கு
ஆமோ அம்மா போடு போடம்மா சொல்லே சொல்லம்மா.
ஏ
களைப்பாரி கொடுப்பார்.
ஆளா
இழைத்து வந்த ஈசனுக்கு அவ இளைப்பாரி கொடுப்பார்.
எனக்கு ஆளா
களைப்பாரி இளைப்பாரி
ஆரியே
களைப்பாரி இளைப்பாரி ஆதி கையிலே
ஆரியே ஏ
களைப்பாரி அழைப்பாரி களைப்பாரி அழைப்பாரி ஆதி கையில கொள்ளுகிறந்தா.
ஆதி கையிலே கொலுவிருந்தார். களைத்த பகவானுக்கு களைப்பாரி கொடுத்தாள் பார்வதி.
களைப்பாரி கொடுத்து
இளைத்து வந்த ஈசனுக்கு இளைப்பாரி கொடுத்து படியிழந்த ஆண்டவனுக்கு பாலும் பழமும் கொடுத்தாளாம் அந்த பார்வதா தேவி.
கொடுத்து கொடுத்து அவெல்லாம் பொண்டாட்டி.
ஏன் உன் வீட்டுக்காரிய பார்க்க அப்படி தெரியலையோ?
என்ன அவ நம்ம
என் வீட்டுக்காரி இப்ப நல்ல நேரத்தை நினைக்க கூடாது.
ஏன் தாத்தா
பகவான் படியிழந்து வந்த பகவானுக்கு பார்வதி பாலும் பழமும் கொடுத்துருக்கா. இப்ப நாமெல்லாம் வில்லுப்பாட்டு படிச்சு வீட்டுக்கு போனோம்னா என் பொண்டாட்டி வாசல்ல சட்டாப்பையோட நிற்கா, சண்டால பாதகத்தி.
சரி, என்ன செய்வா? ஐயோ, எதுக்கு?
ஆச்சியே அப்படி சட்டாப்பையோட நிக்கான்னா, நீ வில்லுப்பாட்டு படிச்சு வீட்டில் போய் ரூபாயை கொடுத்தேனா தாத்தா உனக்கு கொசு கடிக்குன்னு கொசு பத்தி வைக்காங்க.
எதுக்கு கொடுத்தோம்னா பிறகு
அப்படியா? பரவாயில்ல, உனக்கு ஒரு பாதுகாப்பு தானே.
பொய்க்களை
படி இழந்து வந்த ஆண்டவை வந்து கைலைக்கு வரும்போது பார்வதி பணிவிடை செய்தா.
பாலும் பழமும் கொடுத்தா
ஆனா நீ வீட்டுக்கு போகும்போது ஆட்சி ஏன் அப்படி நிக்கான்னா,
நான் மட்டும் வில்லுப்பாட்டு படிச்சு வீட்டுக்கு போகும்போது என் சட்டை போட நிற்க.
நீ வில்லுப்பாட்டு படிச்சு வீட்டில் கொண்டு போய் அந்த ரூபாயை கொடுக்கணும்.
கொடுத்தோம்னா சரி
ரூபாயை கொடுத்தேன்னா கையில வச்சிருக்க பாரு சட்டாப்பை, இந்த சட்டாப்பையை கொண்டு நல்லா உனக்கு ரெண்டு தோசையை சுட்டு தட்டில் போடுவா.
சட்டாப்ப தட்டில் போடுவா.
ரூபாயை கொடுத்தா.
ரூபாயை கையில் கொடுத்தோம்னா
ரூபாயை கொடுக்காம ஏதாவது ஊதாரித்தனமா செலவு பண்ணேன்னு வையி, அதே சட்டாப்பையை திருப்பி அடுப்புல காய வச்சு ஆச்சி உன் செவிட்லே ரெண்டு பூசையை கொடுப்பா.
சேட்டை பண்ணோம்னா மாற்றி பிடிச்சிக்கிட்டு எங்கள் வீட்டில் அப்படித்தான் நடக்கு.
அதுக்குத்தான் இந்த சட்டாப்பை.
ஆமாம், நீ கொடுக்கக்கூடிய ரூபாயை கொண்டு மொத்தமாக கொடுத்துட்டோம்னா உங்கள் பாட்டி கையில் வாங்கின உடனே பல்ல காமிப்பா.
அதானே பல்ல காமிப்பானா அவ சோத்த பொங்கி வச்சும்போது உனக்கு திங்கிறதுக்கு எப்படி இருக்கு?
ரூபாயை கொடுத்தா தான் பல்ல காமிப்பா. நமக்கு சாப்பிட ரொம்ப சுவையாக தான் இருக்கு.
அது மாதிரி அவளுக்கும் ரூபாயை பார்க்கும்போது நம்ம பிள்ளைகளை நல்லபடியா சாப்பாடு பொங்கி கொடுக்கலாம்னு நினைப்பா.
நினப்பா நினப்பா,
ஆனா ஆண்டவன் சிவன் வந்து அப்படி எல்லாம் உன்ன மாதிரி கிடையாது.
நம்மள மாதிரி கிடையாது.
பொறுப்பா படி இழந்து பகவான் கையிலேக்கு வரும்போது பகவானும் பார்வதா தேவியுமாக
வரும் பொழுது தேவியுமாக
களைப்பாரி இளைப்பாரி கையில இருக்கும் போது சிவபெருமான் மறுநாளும் படி இழக்க பயணம் வைத்தார்.
இருக்கும்போது பயணம் வைத்தார்.
பார்வதிக்கு திடீர்னு அந்த நேரம் பார்க்க ஒரு சின்ன சிவன் மீது ஒரு சின்ன சந்தேகம்.
ஐயோ சந்தேகம் வந்துட்டா
என்னைக்குமே இந்த ஆண்டவன் தானே உலகமெல்லாம் படி இழக்க போறாரு வாராரு.
வாராரு போறாரு.
பார்வதி நம்ம கைலாசத்துல ஒத்தையில தானே உட்கார்ந்துருக்கோம், நம்மளும் படியரிசி எடுத்து கொடுக்கோம்.
இருக்கும் கொடுக்கும்.
ஆனா இவர் கைலாசத்துக்கு வரும்போது ஒரு அரிசி கூட மிச்சம் இல்லாம தானே இவர் படி இழந்துட்டு வாராரு.
வரும்போது இந்த பகவான் சும்மா தானே வாராரு,
அப்படி என்ன இந்த ஆண்டவன் படி இழந்திருக்க முடியும்?
அளந்திருக்க முடியும்.
இவரோடு சென்று இன்றைக்கு இவர் படி இழப்பை நாமல் பார்க்க வேணும் என்று சிவபெருமானை அழைத்த பார்வதி அவள் என்ன சொல்லுகிறாளையானா, ஆண்டவனே
வேண்டுமென்று அந்த பார்வதி என்ன சொன்னாள்?
ஏ பகவானே,
பகவானே, ஆண்டவனே பகவானே,
பகவானே
ஆதிசக்தி வார்த்தை கேளு,
வார்த்தைகளும்
நீங்க ஈரேழு உலகம் எல்லாம் இறையளக்க போகும்போது அவங்களோட படியளப்பை நான் உமையவளும் பார்க்க வேணும்.
உலகமெல்லாம் போகும்போது படியளப்பை பார்க்க வேணும்.
பகவானோட படியளப்பை இந்த பார்வதி நான் பார்க்க வேணும்.
படியளப்பை பார்க்க வேணும்.
ஈசனோட படியளப்பை ஐயா படிய ஈஸ்வரி நான் பார்க்க வேணும்.
படியளப்பை பார்க்க வேணும்.
ஈஸ்வரி நான் பார்க்க வேணும்.
ஏனும் பார்க்க வேணும்.
ஈசனோட படியாளப்பை படியாளப்பை ஏ படிய அழகு ஈஸ்வரி நான் பார்க்க வேணும். பகவானே ஈஸ்வரி நான் பார்க்க வேணும். ஏ ஏ
அவ பார்வதியும் சொன்ன போல் ஆதி பகவானும் ஏது சொல்.
போது சொல்வான்.
அடியே பார்வதி,
என்ன பகவானே?
என்னங்க
என்னைக்குமே உலகமெல்லாம் நான் தானடி படியிழக்க போவேன்.
ஆமா, நீங்க தான் போவீங்க.
திடீர்னு என் கூட நீ வாரேன்னு சொன்னா என்ன அர்த்தம்?
அது என்ன அர்த்தம்?
ஆண்டவா, நான் கையிலே தனியாக இருக்கிறேன், நீங்களும் உலகமெல்லாம் படியிழந்து வாரீங்க, ஒரு அரிசி கூட மிச்சமில்லாம தானே படியிழக்கிறீங்க.
என்ன இருக்கேன், அழகிங்க.
அதனால உங்கள் படியிழப்பு என்னன்னு நான் உமையவள் இன்னைக்கு உங்க முன்னால வந்து பார்க்கணும்.
கண்டிப்பா பார்க்கணும்.
பார்வதி, படியிழக்க உன்னை அழைத்து கொண்டு போவதனால் எனக்கு ஒன்றும் குறைவு இல்லை.
என்ன அப்ப கூட்டிட்டு போங்க.
ஆனாலும் நான் உலகத்தை ஒரு விதமாகவே படைத்திருக்கிறேன்.
என்ன இருக்கேன்.
உலகத்தில் உள்ள மக்களை எல்லாம் பல விதமாகவே நான் படைத்திருக்கேன் பார்வதி.
பல விதம் என்றால் எப்படி பகவானே?
ஒருவரை கூனாக படைத்திருப்பேன், இன்னும் ஒருவரை குருடாக படைத்திருப்பேன்.
படைத்திருப்பேன். படைத்திருப்பேன்.
புகழ், குருடு, செவிடு, பேடு, நொண்டி, மூக்கரை, குழந்தை உள்ளவர்கள், குழந்தையே இல்லாதவர்கள்.
மூக்கரை. இல்லாத பேர்கள்
ஒரு ஆளு பணக்காரரா இருப்பார், ஒரு ஆளு பார்ப்பதற்கு ஏழையா இருப்பார், ஒருவர் மாளிகையில் இருப்பார், இன்னும் ஒருவர் மண் குடிசையில் இருப்பார்.
இருப்பான். ஏழையா இருப்பார். குடியிருப்பார். பார்வதி பிறந்தவள், கொண்டவள்.
நீயோ பெண்ணா பிறந்தவா, ஏழை மனம் கொண்டவா, என் கூட வந்தேன்னு சொன்னா அவருக்கு என்ன ஆச்சு, இவருக்கு என்ன ஆச்சு அப்படின்னு உன் வாயை வச்சுக்கிட்டு நீ சும்மா இருக்க மாட்ட.
என்ன என்ன அவருக்கு என்ன ஆச்சு? என்ன ஆச்சு? ஆமா, கேள்விக்கு மேல கேள்வி கேட்ப.
படியிழக்க நேரம் இருக்காது, உனக்கு பதில் சொல்லத்தான் நேரம் இருக்கும் பார்வதி.
பார்வதி.
அதனால நீ கையிலே அமர்ந்து நான் சென்று ஆண்டவன் படியிழந்து விட்டு வாரேன் அப்படின்னு சொல்லி புறப்பட்ட உடனே பார்வதிக்கு கோபம் தாங்க முடியல.
வாரம்னு பகவான் சொன்னார். என்னாச்சு? முடியவில்லை.
இவர் கூட படியிழக்க வாரோம்னு சொன்ன வேண்டாம்னு சொல்லுகிறார்.
சொல்லுதார்.
அப்ப இவர் படியிழப்புல ஏதோ ஒரு குறை இருப்பதனால தானே நம்மளை வேண்டாம்னு சொல்லுதாரு.
இந்த பகவான் வேண்டாம்னு சொல்லுதார்.
உடனடியாக இவரை நாமல் பரிசோதித்து பார்க்க வேணும் என்று ஆதிசக்தியானவள் விஸ்வகர்மாவை வரவழைத்து, எப்பா என் மகனே விஸ்வகர்மா, எப்பா என் மகனே விஸ்வகர்மா,
வேண்டுமென்று. ஆமா, வரவழைத்து.
கர்மாயே
நீ என்னுடைய வார்த்தைக்கு அப்பா நீ காஞ்சேரங்கம்பு வெட்டி மகனை கட்டை செவில் உண்டு
ஏழு எட்டியே பண்ணி
எப்ப பூவரசங்கம்புவே ஒரு புதுச்சமிழும் தான் கடைந்து சித்திரமாய் செப்பு செய்து சித்திரமாய் செப்பு செய்து எப்ப சிறப்புடனே கொண்டு வா.
எட்டி அடைந்து செய்து செய்து பாபா
பூஜை சித்திரமாச பூஜை அப்பா சிறப்போடு கொண்டு வாப்பாயே. ஏ ஏ
அவ பார்வதியும் கேட்டபோ அதை கேட்ட விஸ்வ அப்படியே நல்லது காஞ்சரங்கம்புவே கட்டை செமிழ் உண்டு ஒரு பூவரசங்கம்புவே
போதே கர்மா இதன்று வேட்டியே பண்ணி வேட்டியே
அப்படி
புதுச்சு விழும் தான் கடைந்து திருக்கோடானி பூட்டும் போட் சீனி போட்டு மேலே போட்டு சிமிழுக்கேத்த வர்ணம் தீட்டி பார்வதியின் கையில் கொடுத்த பார்வதியும் கையில்
அடைந்து ஓட்டு போட்டு தீட்டி இப்ப
வாங்கி
வாங்கி பார்வதியும் கையில்
வாங்கி
வாங்கி
வாங்கி பகவான நினைப்பா.
ஆளாவோ பார்வதியும் கையில் வாங்கி அமையா பார்வதியும் கையில் வாங்கி அப்போ பகவான நினைப்பாளாயே. ஏ ஏ
காஞ்சரம் கம்பு வெட்டி கட்டை சுமிழை உண்டு பண்ணி பூவரசங்கம்பு வெட்டி புது சுமிழை கடைந்தெடுத்து திருக்கோடானை பூட்டு போட்டு சீனி பூட்டு போட்டு அதுக்கேத்த அழகான வர்ணத்தை தீட்டி, அம்மா பார்வதி நீங்கள் கேட்ட சிறிய சிமிழ் இதோ உங்களுக்கு அப்படின்னு கொடுத்த உடனே பார்வதி சிமிழை வாங்கினா.
அழகா உண்டு பண்ணி கடைந்து எடுத்து அழகா போட்டு 5-6 வருடத்தை தீட்டி, ஏ அம்மா அழகா கொண்டு வந்திருக்கேன் அம்மா கையில வாங்கினாள்.
உடனே சிவபெருமான நினைக்க, இந்த ஆண்டவன் படியிழக்க போறேன் படியிழக்க போறேன்னு போயிருக்காரு,
நினைக்க இந்த பகவான்
சிமிழ கையில வாங்கின உடனே
நாமளையும் நான் அழைத்து கொண்டு போகல, அதனால இந்த சிவபெருமான் படி அளந்திருக்காரா, இல்லை படைத்த மனுக்களை பட்டினி போட்டுத்தான் வாராரா?
போகல அம்மா இல்ல அளக்கலையா வாராரா?
இதனை இன்றைக்கு நாமல் பரிசோதித்து பார்க்கணுமானா சிவபெருமானுக்கு தெரியாம ஏதாவது ரெண்டு உயிரை பிடிச்சு இந்த சிமிழுக்குள்ள அடைக்கணும்.
ஆனால் அவன் அந்த சித்து சிமிழுக்குள்ள ரெண்டு உயிரை பிடிச்சி அடைக்கணும்.
சித்து சிமிழுக்குள்ள ஏதாவது ரெண்டு உயிரை பிடிச்சு அடைக்கணும்.
ஆமா, சித்து சிமிழுக்குள்ள ரெண்டு பிடிச்சி அடைக்கணும்.
ஆமா
அந்த சித்து டிவிக்காரர் அடைச்சிருவோமா?
அந்த சித்து சிமிழுக்குள்ள ரெண்டு யானையை பிடிச்சி அடைப்போமா?
சிறிய சிமிழுக்குள்ள ஆணையை பிடிச்சு அடைக்க முடியுமா ஐயா?
அப்ப பூனையை பிடிச்சி அடைப்போமா?
பாத்தியா அவன் புத்தி எப்படி இருக்குன்னு?
ஆனை தான் பெரிய உருவம், பூனை சின்ன உருவம் தானே.
ஆ சரிதானே,
ஆனையவும் அடைக்க முடியாது, பூனையவும் அடைக்க முடியாது.
முடியாது.
சிமிழ் இருப்பதோ ஒரு எலுமிச்சங்கனி வடிவம்தான்.
வடிவம்
அதுக்குள்ள ஒரு உயிரை பிடிச்சு அடைக்கணும்னா பார்வதி அக்கம் பக்கம் பார்த்தா.
அதுக்கு பார்த்தால்
அக்கம் பக்கம் கையிலே பார்க்கும்போது பார்வதி எதை பிடித்து அடைத்தால் தெரியுமா?
என்னய்யா எப்படி ஐயா?
ஆதிவல்லி கையில ஆதிவல்லி கையிலேயே ஆதிசக்தி பார்வதி அக்கம் பக்கம் பாப்பா சிறு உயிரா சித்தரும்பு சிறு உயிரா சித்தரும்பு சிமிழுக்குள்ள பிடித்தடைத்த
ஈரே இலே பதியாள் யாழே நம்பி நம்பி தடைத்தாள்
சிறு உயிரா அந்த சிமுழுக்குள்ள பிடித்தடைத்தாயே.
அவன் ஆணரும்பம் பெண்ணரும்பும் ஆதிசக்தி தான் எடுத்து சிமிழுக்குள்ள போடுவான்.
ரொம்ப வாழா போட்டு போட்டு
திருக்கோடானை பூட்டம் போட் சீனி பூட்ட மேல போட் முந்தானையில் முடியுவான்.
வாழா வாழா
எக்களில சொருகுவான். எப்ப சிவன் வருவார் என்று எப்ப சிவன் வருவார் எதிர்பார்த்து இருப்பார்.
அரண்டு இருப்பாளா
பார்வதி எதிர்பார்த்து இருப்பாளா? அவன் எதிர்பார்த்து இருக்கும் போது ஈசன் அந்த சிவபெரும் ஈரேழு உலகமேல் இறையளந்து வாரா.
போது அம்மா எல்லாம் அரே
பாறையேழு உலகமேல் படியளந்து வாரா.
எல்லாம் யாரே
அரட்டை இன்னைக்கு இந்த ஆண்டவன் சிறிய சிமிழுக்குள்ள இரண்டு சித்தரம்பை பிடிச்சு நம்ம அடைச்சு வச்சிருக்கோமே, இதை அடைச்சி முந்தியில முடிஞ்சு எக்கல்ல சொருகிருக்கும் உயிருக்கு இந்த ஆண்டவன் எப்படி படியிழக்காருன்னு பார்ப்போம் அப்படின்னு சிவன் வரக்கூடிய வழியிலே நீட்டினகால் மடக்காமல் கவிழ்ந்த தலை நிமிராமல் உலைந்த கூந்தலை அள்ளி முடியாமல் மௌனமும் கவலையுமாக இருக்கிறாள் அந்த மாயந்தங்கை பார்வதி.
வரட்டும். ஆமா ஆமையா, அதை பார்ப்போமே. சரி, நிமிராமல் முடியாமல் ஆமா
சிவபெருமான் கைலைக்குள் வந்தார்.
வந்தார்.
என்னைக்குமே பார்வதி நம்ம வரும்போது சிரிச்ச முகம் சீதேவியா நம்மளை எதிர்பார்த்து நிப்பாள.
ஆமா நிப்பாள
இன்னைக்கு பார்வதி எங்க போனா அப்படின்னு பார்வதி முகத்தை பார்த்தார்.
என்னன்னு தெரியலையே ஆஹா, என்ன அம்மா,
ஐயையோ அம்மா பார்வதி, ஒரு நாளும் இல்லா திருநாளாக ஏனம்மா இப்படி மௌனமாயிருக்கிற?
எதற்காகம்மா?
நான் பகவான் இல்லா வேளையில் பழிமோச வந்ததென்ன?
என்னம்மா?
ஈசன் இல்லா வேளையில் உனக்கு இடைஞ்சல் வந்த நேரம் என்ன பார்வதி?
ஆமா
ஆடி ஏடி அம்மா பார்வதி, கடவுள் இல்லா வேளையில் கண்கலங்கி இருப்பதன் என்ன மோசம் நடந்தது அம்மா?
அடியே இலே என்ன அம்மா முதம்மா பார்வதியே
என்ன மோசம் நடந்தது அம்மா? ஈஸ்வரிய பார்வதி.
என்ன மோசம் நடந்ததம்மா, என்ன மோசம்? அழகு ஈஸ்வரியே பார்வதியே. ஏ
அங்கே ஆண்டவனும் கேட்டபோ அதை கேட்ட பார்வதி,
போது
அப்படி
ஆண்டவா பரம்பொருளே, ஈரேழு உலகமெல்லாம் இறையனுக்கும் இறைவனின் மனைவி அல்லவா நான்?
ஐயா ஆமா,
அப்படி இருக்க உங்க அருளால் எனக்கு ஒரு குறையுமே கிடையாது.
கிடையாது.
பிறகு ஏண்டி இப்படி மௌனமா இருக்க?
யாம்டி யாம்டி.
நீங்க உலகமெல்லாம் படியிழக்க போனீங்கள, எந்த உயிருக்கெல்லாம் நீங்க படியிழந்து வந்தீங்க?
சரி, எதற்கெல்லாம்?
பார்வதி, என் மீது உனக்கு சந்தேகம் வந்தாலும் பரவாயில்லை, என்னைக்குமே என் படியிழப்பு மீது மட்டும் நீ சந்தேகமே படக்கூடாது.
என்னம்மா? சரிதான், என்றும் வரக்கூடாது.
ஆமா பாத்துக்க.
என்னைக்கும் வரக்கூடாது.
என்றும் என்னுடைய படியளப்பில் சந்தேகம் வரவே வரக்கூடாது.
ஆமா, நேத்தும் கூடாது, இன்னைக்கும் வரக்கூடாது, நாளைக்கும் சந்தேகம் வரக்கூடாது, வரக்கூடாது.
நாளை கழிச்சு வரக்கூடாது.
அதனால என் படியிழப்பை பார்த்து நீ என்ன பார்வதி நினைக்க?
எப்படி
உலகத்தில் என்னால் படைக்கப்பட்ட மனுக்கள் அத்தனைக்கும் நான் படி இழந்திருக்கேன்.
அப்படி என்ன அளந்தீரு?
கல்லில் வாழ் தேரைக்கும் கர்ப்ப சிசு உயிருக்கும் முட்டைக்குள் உருவாகும் குஞ்சுக்கும் மாங்கொட்டைக்குள் இருக்கும் வண்டுக்கும் நான் மறையன் படி இழந்திருக்கேன்.
குஞ்சுக்கும். ஆமா, அதானே கேட்டேன் ஐயா.
என் மீதா உனக்கு சந்தேகம்? இறைவா, நீர் எல்லா உயிருக்கும் படி இழந்தேன்னு சொன்னாலும் உங்களுக்கு தெரியாம ரெண்டு உயிர் என்கிட்ட பட்னியா இருக்கு.
சொன்னாலும் பட்டினியா கிடக்க 8ஓட 8 நாளா என்ன?
பார்வதி, எனக்கு தெரியாம இரண்டு உயிர் பட்டினியா இருக்கா?
ஆமசாமி,
உடனே அந்த உயிரை எடுத்து வா அப்படி என்று ஆண்டவன் சொல்ல, அந்த ஆதிபராசக்தி அந்த ஆண்டவனும் சொன்னபோல் ஆண்டவனும் சொன்னபோல் ஆதிசக்தி பார்வதி முந்தானைய உலைக்கா சுச்சு விழ திறக்கா சுச்சு விழ திறந்த போல் அடைத்து வைத்த இரும்புரன் ஆணரும்பும் பெண்ணரும் தின்னு மட்டும் தின்னுரு முடியாம வைத்திருக்கு, ஒண்ணு மட்டும் ஒன்னு ஒண்ணு முடியாம வைத்திருக்கு.
ஓடிவா. ஆமா, என்னய்யா? போதே போது காலே காலே போது ரெண்டும் ரொம்ப இருக்கு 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 இருக்கு.
சுத்தி சுத்தி வருகுதையா, சுத்தி சுத்தி வருகுதை சொக்கே பகவான பாக்குதை.
ஐயோ ஐயா ஐயோ
சுத்தி சுத்தி வருகுதையோ, சொக்க பகவான பாக்குதையோ. ஏ
அப்போ ஆண்டவன் தான் சிவபெரும்
பெருமா
அப்படி
ஏடே அம்மா பார்வதி, என்னுடைய வார்த்தைக்கு கல்லுக்குள்ள இருந்தால் கடவுளறிய மாயமில், அறைக்குள்ள இருந்தால்
நீயே கேளு தாலும் இல்லை தாலோ
அப்படி
அறனறிய மாயமில், சிவனுக்குள்ள இருந்தாலும் சிவனுக்குள்ள இருந்தா நான் சிவனறிய மாயமில்லை,
இல்லை தாலும் தாலோ மாயமில்லே.
நான் சிவனறிய மாயமில்லை. ஏய் பார்வதி, அறைக்குள் இருந்தாலும் நான் அறனறியாத மாயம் கிடையாது, சிவனுக்குள் இருந்தாலும் நான் சிவனறியாத மாயம் இல்லை அம்மா.
ஏ அம்மா, இல்லை. ஆமம்மா, பாரு,
இதோ பாரடி, இரண்டு உயிரும் தின்னு மட்டும் தின்னிருக்கு, மிச்சம் தலைக்கு வச்சு படுத்திருக்கு.
அதுல ரெண்டு எறும்பு ரெட்டனை கால் போட்டு படுத்து.
அதுவும் ஓர் எறும்பா இருந்தது ஓராயிரம் எறும்பா உருவெடுத்திருக்கு.
ஆ, அடேங்கப்பா.
அப்ப 8 நாளைக்குள்ள அத்தனை குட்டி போட்டு நான் கொடுத்த படியரிசியினால எல்லா எறும்பும் இவ்வளவு நலமா இருக்க பார்வதி, என் மீதான் உனக்கு சந்தேகம்.
ஆ, ஆமா, அதானே.
பார்வதி அப்பந்தான் நினைக்கா, ஐயையோ ஆண்டவனுடைய மகிமை தெரியாமலா நாம சிவனையே இப்படி பரிசோதனை பண்ணி பார்த்தோம்.
எப்படி? ஐயோ, ஆமா,
ஆண்டவா பரம்பொருளே, அறியாமல் செய்து விட்டேன், என் ஆண்டவா என்னை மன்னிக்க வேண்டும்.
ஐயா சாமி, வேண்டும் ஐயா.
தெரியாமல் செய்த குற்றத்தை என் சிவனே எனக்கு மன்னிக்க வேணும் ஐயா.
ஆமா, வேண்டும் ஐயா.
என்னை மன்னித்து அருளனும் மகாதேவன் பகவானே.
பகவானே,
சிறியோர் செய்த குற்றத்தை பெரியோர் பொறுப்பதும் கடமை அல்லவா?
அல்லவா?
பார்வதி, தெரியாம செய்த தவறுக்குத்தான் மன்னிப்பு உண்டு.
என்னங்க? சரிதான்.
தெரிந்தே செய்தா அதற்கு பேரு தவறு கிடையாது.
கிடையாது, கிடையாது.
அப்ப அதற்கு எப்படி நான் மன்னிப்பு கொடுக்க முடியும்?
கொடுக்க முடியாது.
நீ செய்த பாவம் உனக்கு ஒரு நாளும் தீராது.
தீராதம்மா.
தெரியாம செய்த தவறு, தெரிஞ்சு செய்த தவறு எப்படின்னா, இப்ப வீட்டுல நம்ம பொண்டாட்டி சோறு பொங்குதா,
ஆமா, சரி,
ஒரு கை உப்பை தெரியாம அள்ளி போட்டுருதா.
என்னத்த?
உப்பு, உப்பு சோத்துக்கு.
உப்பா?
முதல்ல ஒரு வாட்டி உப்பு போடுவா,
சோத்துக்கு என்னதையா போடுவாங்க?
சரி, ஆமா,
ரெண்டாவது யாவும் இல்லாம மறுபடியும் ஒரு கை உப்பு அள்ளி போட்டுருவா.
சரிதானே.
அது தெரியாம செய்தது
அது தவறு.
ஆஹா,
தவறு.
ஆமா,
நம்ம வீட்டுக்காரர் நேற்று சண்டை போட்டு போயிருக்கான் அன்னைக்கு, அவரை இன்னைக்கு சாப்பிட விடக்கூடாது அப்படின்னு வேணுமுன்னே ரெண்டு கை உப்பு அள்ளி போட்டான்னா
சரி, அதானே.
அது தப்பு.
அள்ளி போட்.
அது தப்பு.
ஆ, ஆஹா,
ஆமா, தவறுக்கும் தப்புக்கும் அதுதான் வித்தியாசம்.
அதே தான், அதே தான்.
ஆனா பார்வதி என்ன செஞ்சிருக்கா?
பார்வதி செஞ்சது தவறு.
ஆ, ஐதியம் தெரிந்தவர்கள் தவறு செய்யக்கூடாது.
தவறு. ஆமா, கூடாது.
சாஸ்திரம் தெரிந்தவர்கள் தவறு செய்ய மாட்டார்கள்.
சாஸ்திரம் தெரியாதவர்கள் தவறு செய்தால் அது மன்னிக்கப்படும்.
ஆ ஆ, மன்னிக்கப்படும்.
அனைத்தும் தெரிந்து தவறு செய்தால் மன்னிப்பு கிடையாது.
ஆமா, மன்னிப்பு கிடையாது.
அதனால பார்வதி
ஆ.
அம்மா.
கடவுளாக